பழனியில் சட்டவிரோதமாக ஆன்லைன் லாட்டரி விற்பனையில் ஈடுபட்ட ஏழு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர்களிடமிருந்து ஐம்பத்து இரண்டாயிரம் லாட்டரி சீட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழரசன், ஆன்லைன் லாட்டரி விற்பனையில் ஈடுபட்டவர்கள் யார் யார், அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா, முழுமையான விவரங்கள் என்ன?
பழனியில் சட்டவிரோதமாக ஆன்லைன் லாட்டரி விற்பனையில் ஈடுபட்ட ஏழு பேர் அதிரடியாக போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து ஐம்பத்தி இரண்டாயிரம் லாட்டரி சீட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் லாட்டரி சீட்டுகள் விற்பனை செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் அண்டை மாநிலமான கேரளாவில் விற்பனை செய்யப்படும் லாட்டரி சீட்டுகளானது தமிழக எல்லையோர பகுதிகளில் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படுகிறது வாடிக்கையாக தான் இருக்கிறது என்று சொல்லலாம். இந்த நிலையில் கேரளாவில் விற்பனை செய்யப்படும் லாட்டரிகளை அடிப்படையாக கொண்டு தமிழகம் முழுவதும் சட்டவிரோதமாக ஆன்லைன் ஆன்லைன் மூலமாக லாட்டரி விற்பனையானது செய்யப்படுகிறது. சட்டவிரோதமாக விற்கப்படும் ஆன்லைன் லாட்டரிகளை வாங்கி ஏராளமானோர் தங்களது பணங்களை இழந்து வருகின்றனர். அந்த வகையில் பழனியிலும் ஆன்லைன் லாட்டரி விற்பனை அதிகரித்திருக்கிறது. ஆன்லைன் லாட்டரி விற்பனையில் ஈடுபடுபவர்களை அவ்வப்போது போலீசார் பிடித்து வழக்கு பதிவு செய்த போதிலும் ஆன்லைன் லாட்டரி விற்பனை நடப்பது குறித்து பழனி துணை கண்காணிப்பாளர் தனஞ்சயனுக்கு தகவல் கிடைத்தது. இதனை கண்காணிக்க குழு ஒன்றும் அமைக்கப்பட்டிருந்தது. பழனி பகுதியில் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்ட போலீசாரும் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்த நிலையில் ஐயப்ப சீசன் தைப்பூசம் வரவுள்ள நிலையில் லாட்டரி சீட்டுகளை அச்சடித்து விற்பனை செய்வது தெரிய வந்திருக்கிறது. இதனையடுத்து பழனி உட்கோட்ட காவல் கண்காணிப்பாளர் தனஞ்சயன் தலைமையிலான போலீசார் பழனியின் அனைத்து பகுதிகளிலும் அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது ஆன்லைன் லாட்டரியில் விற்பனை செய்யப்பட்ட பாஸ்கரன், மணிகண்டன், நாகராஜ், செல்வராஜ், முத்துராஜ், ஈஸ்வரன், சக்திவேல் ஆகிய ஏழு பேரிடமிருந்து ஐம்பத்தி இரண்டாயிரம் லாட்டரி சீட்டுகளும் ஏழு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் ஏழு பேர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து போலீசார் விசாரணையும் நடத்தி வருகிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.